விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
தான் உயிரோடு இருக்கும் வரை வாக்கு வங்கி அரசியலுக்காக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க விடமாட்டேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி பீகார் மாநிலம் ஹாஜிபூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட மத்திய அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தாலும் கூட ஊழலுக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கைகள் தொடரும். மத்திய புலனாய்வு அமைப்புகளால் அரசியல்வாதிகளுக்கு தொடர்புடைய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையின் பொழுது மீட்கப்பட்ட பணம் நாட்டின் ஏழைகளுக்கு சொந்தமானது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பள்ளி மாணவர்களின் புத்தக பையில் வைக்கக்கூடிய அளவிற்கு வெறும் 35 லட்சம் ரூபாயை மட்டுமே மத்திய புலனாய்வு அமைப்புகள் கைப்பற்றின. ஆனால் பாஜகவின் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் 70 லாரிகளில் கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு 2200 கோடி ரூபாய் பணத்தை மத்திய புலனாய்வு அமைப்புகள் கைப்பற்றியுள்ளன என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிகளைப் போல தங்களது எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்கும் வகையில் செயல்பட தனக்கென்று வாரிசு எதுவும் இல்லை என்று கூறிய பிரதமர் மோடி, நாட்டின் சாமானிய மக்கள்தான் தனது வாரிசு என்று உணர்ச்சி பொங்க பேசினார். பீகார் மாநிலத்தில் இண்டி கூட்டணியில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவார்கள் என்றும், ஆனால் தான் உயிரோடு இருக்கும் வரை அதை நடக்க விடமாட்டேன் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.